ராம் கிரிட்டிக் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப உருக்கமான பதிவு. சத்தீஸ்கர் மாநிலத்தில் ஒரு பத்திரிகையாளர் ரொம்ப கொடூரமாக கொல்லப்படுறார். கொலைன்னா சாதாரண கிடையாது. நெஞ்சை பிளந்து உள்ளே இருக்கிற இதயத்தை வெளியே பிச்சு எடுத்து அதை குத்தி கொலை செஞ்சுருக்கிறாங்க. அந்த பத்திரிகையாளர் செஞ்ச தவறு என்ன, என்ன பிரச்சனை, எதனால் இவ்வளோ கோபம், அந்த பத்திரிகையாளர் கொல்லப்படுவதற்கான காரணம் என்ன, இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி வீடியோவை பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே.
சத்தீஸ்கர் மாநிலத்தில் வர்தார் அப்படிங்கிற ஊரில் சாலை போடும் பணி, கிட்டத்தட்ட 120 கோடி மதிப்பிலான சாலை போடும் பணி, ரோடு கான்ட்ராக்டு, இது வந்து ஒரு மிகப்பெரிய ஊழல் இருக்குது அப்படின்னு முகேஷ் என்ற பத்திரிகையாளர் வந்து ஆதாரத்தோட தகுந்த ஆதாரங்களோட வெளிவிடுறார். இந்த செய்தி பெரும் பேசுபொருளாகுது. மொத்த குற்றச்சாட்டும் இந்த ஊழலுக்கு காரணமானவர் யார் அப்படின்னா சுரேஷ் அப்படிங்கிற கான்ட்ராக்டர் அப்படின்னு முகேஷ் கொடுத்த அந்த ஆதாரத்தில் தெள்ள தெளிவாக தெரிய வருது. அதனால் வேறு வழியே இல்லாமல் அந்த சத்தீஸ்கர் மாநிலத்துடைய பொதுப்பணித்துறை சுரேஷ் கான்ட்ராக்டர் மேலே விசாரணையை போடுது. இதில் சுரேஷ் அப்படிங்கிறவர் தான் கான்ட்ராக்டரு, முகேஷ் அப்படிங்கிறவர் பத்திரிகையாளர். ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால குழம்பிடாதீங்க. கையும் களவுமாக மாட்டிக்கிட்ட அந்த கான்ட்ராக்டர் சுரேஷ் அவர் மேலே விசாரணை போயிட்டுருக்கும்போதே நியூ இயர் அன்னைக்கு பத்திரிகையாளர் முகேஷ் வந்து காணாமல் போயிடுறார். உடனே முகேஷுடைய குடும்பத்தார் என்ன செய்கிறாங்கன்னா, பக்கத்தில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. பத்திரிகையாளர் முகேஷ் வந்து கடைசியாக கான்ட்ராக்டராக இருக்கிற அந்த சுரேஷுடைய சகோதரர் அவர்கிட்ட தான் கடைசியாக பேசியிருக்கிறாரு. அவர் கூட தான் இவர் போயிருக்கிறார். அதாவது சமாதானம் பேசவோ எதுக்கோ சொல்லி என்னமோ சொல்லி அவரை அழைச்சிட்டு போயிருக்கிறாங்க. காவல்துறையுடைய தேடுதலுக்கு பின்னாடி, அதாவது 1ஆம் தேதி பத்திரிகையாளர் முகேஷை அழைச்சிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறமா 2 நாள் கழித்து 3ஆம் தேதி கான்ட்ராக்டர் சுரேஷுடைய வீட்டில், அவருடைய பண்ணை வீட்டில் கழிவுநீர் தொட்டியில் முகேஷ் பிணமாக மிதக்கிறார். காவல்துறை சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்புகிறாங்க. அதாவது 1ஆம் தேதி அவர் காணாமல் போகிறாரு.
சுரேஷுடைய சகோதரர் அழைச்சிட்டு போகிறாரு. அதே சுரேஷ் கான்ட்ராக்டருடைய பண்ணை வீட்டில் கழிவுநீர் தொட்டியில் பிணமாக கிடக்கிறாரு முகேஷ் என்கிற பத்திரிகையாளர். பிரேத பரிசோதனைக்காக போன அந்த உடலை பரிசோதனை பண்ண டாக்டர்கள் அலண்டு போயிடுறாங்க. ஏன்னா தன்னோட நெஞ்சை, அதாவது அந்த முகேஷுடைய நெஞ்சை பிளந்து அதில் இருக்கிற இன்னர் ஆர்கன்ஸ் எல்லாத்தையும் செதைச்சிருக்கிறாங்க. குறிப்பாக சொல்லப்போனால் தலையில் மட்டுமே கிட்டத்தட்ட 15 இடத்துல எலும்பு முறிவு. அந்த ஸ்கல்லு, தலையோட ஸ்கல்லு, தலைன்றதாவே அந்த ஸ்கல் தான். அந்த ஸ்கல்லை ராடு, இரும்பு ராடு கொண்டு அடித்து அந்த மண்டையை நொறுக்கி இருக்கிறாங்க. கழுத்து எலும்பு உடைக்கப்பட்டிருக்குது. நெஞ்சு எலும்பு 5 இடத்துல நெஞ்சு எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் கல்லீரலில் உள்ள இருந்து கல்லீரலை எடுத்து 4 துண்டாக வெட்டி போட்டிருக்கிறாங்க. இதயத்தை அப்படி கையால் பிச்சு எடுத்திருக்கிறாங்க. இதுதான் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு இதுதான். உடலுக்குள்ள கையை விட்டு நெஞ்சை பிளந்து அவனுடைய இதயத்தை பிச்சு எடுத்திருக்கிறாங்க. எந்த அளவுக்கு ஒரு கொடூரமான ஆட்கள் பார்த்தீங்களா? பாஜகவுடைய ஆட்சியில் தொடர்ந்து பத்திரிகையாளர்களை கொல்றது இது ஒன்றும் புதுசு கிடையாது. நிறைய பேர் ஜனநாயகத்தின் 4வது தூண் அப்படின்னு அழைக்கப்படுகிற அந்த பத்திரிகையாளரை முதல்ல விலை பேசுவாங்க. நீங்கள் விலைக்கு விலைப்படலை, விலை போகலை அப்படின்னா அவங்கள உடனே முடிச்சுக்கிட்டுருவாங்க. இதுதான் பாஜக ஆட்சி ஏற்று இந்த 15 ஆண்டு காலத்தில் அவங்களுடைய பத்திரிகையாளர்கள் நிறைய பேர் இறந்துட்டாங்க. இந்த முகேஷ் என்ற பத்திரிகையாளரை வெறும் 28 வயசு, நல்லா நினச்சி பாருங்க. உங்களுடைய வீட்டில் உங்களுடைய சகோதரனோ சகோதரியோ இல்லை ஒரு வயசானவராக இந்த வீடியோ பார்த்துருங்க அப்படின்னா உங்களுடைய மகனோ 28 வயசில் தான் பத்திரிகை துறையில் ஏதாவது ஒன்று சாதிக்கணுன்ற ஒரு நோக்கத்தில் உண்மை சாட்சியங்களோட உண்மையான விஷயத்தை வெளிக்கொண்ட வந்ததுக்காக அவருக்கு கிடைத்த பரிசு 15 முறை மண்டையில் எலும்பு முறிவு, கழுத்தெலும்பு முறிவு, நெஞ்செலும்பு 5 இடத்தில் முறிவு, கல்லீரல் 4 துண்டாக வெட்டப்பட்டது, இதயத்தை கையால் பிடித்து அதை இழுத்து பிச்சு எறிந்திருக்கிறாங்க. இவ்வளவு ஒரு கொடூரமாக ஒரு பத்திரிகையாளனை கொல்ல முடியும் அப்படின்னா இந்த நூற்றாண்டுலேயே கிடையாது. இந்த நூற்றாண்டுலேயே கிடையாது. இதுவரை நம்ம கேள்விப்பட்டதே கிடையாது.
இது மட்டும் இல்லை, கௌரி லங்கேஷோடைய படுகொலையை நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். சுட்டு கொல்லப்பட்டார். கௌரி லங்கேஷ் சுட்டு கொல்லப்பட்ட பின்னாடி அந்த குற்றவாளியை கைது செஞ்சு சிறையில் அடிக்கிறாங்க. அவன் ஈஸியாக பாஜகவுடைய உதவியோட ஈஸியாக அந்த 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 தண்டனையிலிருந்து பிணை வாங்கிட்டு வெளியே வரான். வெளியே வந்தவன் வெளியே வரும்போது அவனை ஸ்ரீராம் சேனா அப்படிங்கிற ஒரு இந்து அமைப்பு, அதாவது இது கர்நாடகாவில் இருக்குது, அது அவனை திலகமிட்டு வரவேற்குது. என்ன நாடு இது? நாசக்கார நாடாகுது. ஒரு குற்றவாளிக்கு அவன் இந்து போராளி அப்படின்னு சொல்கிறான். அந்த ஸ்ரீராம் சேனாவுடைய தலைவர் என்னன்றான், அவர் வந்து ஒரு இந்து போராளிங்கிறான். அப்போ கௌரி லங்கேஷ் என்ன தீவிரவாதியா, இல்லை எழுத்தாளரா, பத்திரிகையாளரா, யார் கௌரி லங்கேஷ்? இவன் வந்து போராளினா கௌரி லங்கேஷ் யார்? எங்க நீதி இருக்கு? பாஜக ஆட்சியில் எங்க நீதி இருக்கு? நீங்க வந்து பாருங்க, சித்தி காப்பான் இடதுசாரி பத்திரிகையாளர், கேரளாவை சேர்ந்தவர். உத்தரப்பிரதேசத்தில் தலித் பெண்ணை வந்து கூட்டு பாலியல் வன்புணர்வு செஞ்சு கொல்றாங்க. இந்த விவகாரத்தை செய்தி சேகரிக்க சென்றதுனாலேயே அவர் மேலே 2க்கு மேற்பட்ட வழக்கு, அது முக்கியமாக சொல்லப்போனால் PMLA, அதாவது மணி லாண்டரிங் வழக்கு அவர் மேலே போட்டு அவர் வந்து 2 ஆண்டு சிறையில் எடுத்து பிணை கொடுக்காத, அதாவது பெயிலே கிடையாது அப்படின்னு 2 வருஷம் சிறை தண்டனை அனுபவிச்சு, நல்லா கேட்டுக்கோங்க, எந்த வேலையும் செய்யலை. அவர் இங்கிருந்து போய் அங்கே நடந்த சம்பவத்தை செய்தி சேகரிக்க போனவர் சித்தி காப்பான். அவரும் ரொம்ப இளமை, ரொம்ப சின்ன வயசு பையன்தான். அவரை உள்ள போட்டு அடைச்சி சித்திரவதை பண்ணி அதுக்கப்புறம் 2 வருஷம் கழித்து பெயில் கொடுத்து, பெயிலில் கொடுத்தோம் கையெழுத்து எங்கே போடுறதாம்? உத்தரப்பிரதேசத்தில் போடுறதாம். கேரளாவுக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் அப்படியே ஓடுறான் அந்த ஆள். எவ்வளோ ஒரு கொடூரம் பாருங்க. சொந்த ஊர் கேரளா, பெயில் கொடுத்து கேரளாவில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன்லையோ கேரளாவில் இருக்கிற கோர்ட்லேயோ கையெழுத்து போட வைக்கலாம். ஆஹா, முடியாது, உத்தரப்பிரதேசத்தில் தான் கையெழுத்து போடணுமா? இங்கேயும் உத்தரப்பிரதேசத்துக்கு ஓடுறாரு அவர். எந்த குற்றமும் செய்யலை. அவர் செஞ்சது என்ன? செய்தி சேகரிக்க போனது ஒரு குற்றமா? இந்த நாட்டில் நீதி எங்கே இருக்குது? இதெல்லாம் செஞ்சுட்டு பாரத் மாதா கி அப்படின்னு நம்ம சொல்லணும். சொல்லலைன்னா நாம் வந்து தேச துரோகி. ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லணும். இந்த விவகாரம் எல்லாம் செஞ்சுட்டு இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம அமைதியாக ஜெய் ஸ்ரீராம் பாரத் மாதா கி ஜெய் சொல்லணும். சொல்லலைன்னா நாம் வந்து தேச விரோதிகள். புரியுதா? கௌரி லங்கேஷோடைய சகோதரி கேட்குறாங்க, பில்கிஸ் பானுவோடைய கேஸு, அவங்களுடைய பாலியல் வன்புணர்வு, அவருடைய பெண்ணுறுப்புக்குள் கையை செலுத்தி கர்ப்பத்தில் இருக்கிற கருவை கை உள்ள விட்டு கருவையை இழுக்கிறாங்க. இங்கே எப்படி இதயத்தை கையால் பிடிச்சி இழுத்து வெளியே போட்டாங்களோ அதே மாதிரி இதுக்கு மேலே விமர்சிக்கவே முடியாது. அவங்க சொல்கிறாங்க, இவ்வளோ ஒரு கேவலமான செயல் செஞ்சு, இவ்வளோ பெரிய குற்றம் செஞ்சு, ஒரு 2 வயசு குழந்தைய பாறையில் அடித்து கொன்றவங்களை, அவங்களுடைய பில்கிஸ் பானுடைய மொத்த குடும்பத்தையும் கொன்னவங்களை நீங்கள் ஆழத்தை எடுத்து திலகமிட்டு வரவேற்கிறீங்க, ஜெய் ஸ்ரீராம் பாரத் மாதா கீன்ற கோஷம் போடுறீங்க. இது என்ன நாடு? கௌரி லங்கேஷோடைய கொலையிலிருந்து வெளியே வந்தவனுக்கு சகல மரியாதை கொடுத்து வரவேற்கிறது பாஜக இந்த அமைப்பு. அதே மாதிரி அங்கே வந்து பார்ப்பனர்கள் அவர்கள் நியாயமானவர்கள், அவர்கள் நீதிமான்கள், அவர்கள் தவறு செய்திருக்க மாட்டார்கள் என்று சொல்லி குஜராத் அரசாங்கம் பில்கிஸ் பானுடைய கேஸில் அந்த 11 பேரையும் விடுதலை செஞ்சு ஆழத்தி எடுத்து திலகமிட்டு வரவேற்குது. இது நாடா இல்லை சுடுகாடா? இதுதான் நம்மளுடைய கேள்வி. இந்தியாவில் பத்திரிகையாளர்களுக்கு சுதந்திரமே இல்லை. நம்மளை விட பின்தங்கிய நாடை விட நாம் பின்தங்கி போய் இருக்கிறோம் அப்படின்னு ஒரு தரவு சொல்லுது. அது வந்து இந்து பத்திரிகையில் கூட வந்திருக்கு. பத்திரிகையாளருக்கு சுத்தமாக சுதந்திரம் இல்லை, பத்திரிகையாளர் எதையுமே செய்ய முடியல, தொடர்ந்து பத்திரிகையாளர்களை அப்படியே நெருக்கிற வேலையை பாஜக செய்யுது. அதையும் குறிப்பாக சொல்ல போனால், ஜனநாயகத்தின் 4வது தூணாக இருக்கிற பத்திரிகையாளர்களை பாஜகவுடைய கைகூலிகளாகவும் பாஜகவுடைய விளம்பர நிறுவனமாகவுமே மாற்றி வச்சிருக்குது வட மாநிலங்களில். தமிழ்நாட்டில் அது நடக்காது, தென்னிந்தியாவில் அது சுத்தமாக நடக்காது. எங்கெங்கெல்லாம் நடக்க முடியலையோ, யார் யாரெல்லாம் வந்து பாஜகவுக்கு ஜால்ரா தட்ட மறுக்கிறாங்க பத்திரிகையாளர்கள், அவங்கள எல்லாத்தையும் அந்த ஜனநாயகத்தின் 4வது தூண் சரியாக இருக்குது, நியாயமாக இருக்குது, நாங்கள் வந்து உண்மையின் பக்கம் நிற்போம், என்ன உண்மையான செய்தியோ அதை நாங்கள் வந்து கட்டாயம் வெளியிடுவோம் அப்படின்னு சொல்லுகிற பத்திரிகையாளர்கள் எல்லாத்தையும் முடிச்சு கட்டுற வேலையை, அந்த 4வது தூணை உடச்சி எறிகிற வேலையை கடந்த 11 ஆண்டுகளாக பாஜக செஞ்சுக்கிட்டு தான் வருது. பத்திரிகையாளர்களுக்கு நாம் சப்போர்ட்டிவாக நிற்கணும். இதில் எந்த கட்சி வேறுபாடும் கிடையாது. எனக்கு வேறு எந்த ஒரு இந்த கட்சி அந்த கட்சி இல்லை, பாஜக என்கிற கட்சியை மட்டும்தான் நம்ம சொல்கிறோம். தொடர்ந்து அந்த வேலையை பாஜக எல்லா இடத்துலையும் செஞ்சுக்கிட்டு வருது. அதனால தான் நரேந்திர மோடி பத்திரிகையாளரை ஒரு மதிப்பதே கிடையாது. இதுவரை நாட்டை ஆளும் பிரதமர் ஒரு முறை கூட பத்திரிகையாளரை சந்தித்து ப்ரெஸ் மீட் கொடுத்ததே கிடையாது. அமெரிக்காவில் ஒரு ப்ரெஸ் மீட் நடக்குது, அங்கே வந்து ப்ரெஸ்ஸு வந்து கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியாத கட்டாயத்தில் தள்ளப்படுறாரு நம்ம நரேந்திர மோடி. அப்போ அங்கே ஒரு பொண்ணு நரேந்திர மோடியை எதிர்த்து ஒரு கேள்வி கேட்குது. அந்த கேள்வி கேட்டதுனால இங்கிருந்து அந்த பெண் மேலே இணைய வழி தாக்குதல் செஞ்சாங்க. அதை வந்து அமெரிக்க அரசாங்கம் வன்மையாக கண்டித்தது, இந்திய அரசாங்கத்தை கண்டிச்சது. இதெல்லாம் நாம் வந்து நினைவில் கொள்ளணும். இது நடந்தது. அமெரிக்காவில் இருக்கிற பெண் நிருபருக்கு இந்தியாவிலிருந்து இணைய வழி தாக்குதல் நடந்தது. அதற்கு அமெரிக்கா கண்டனம் தெரிவித்தது இந்தியாவை. தான் ஏதோ வகையில் சாதிக்க வேண்டும், பத்திரிகையாளர் வெறும் பத்திரிகையாளராக சீட்டை தேய்ச்சிக்கிட்டு, கம்ப்யூட்டர் பட்டனை வந்து தேய்ச்சிக்கிட்டு, ஓப்பி அடிச்சுக்கிட்டு, அரசியல் கட்சிகளோ அதுவும் பாஜக என்ன சொல்லுதோ அதை அப்படியே காப்பி பேஸ்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கிற பத்திரிகையாளராக நான் இருக்கக்கூடாது. நான் பத்திரிகையாளர், பத்திரிகை துறையில் எதையாவது ஒன்று சாதிக்கணும்னு நினச்ச சத்தீஸ்கர் மாநிலத்தை சேர்ந்த அந்த முகேஷ் என்கிற சகோதரர் இன்னைக்கு வந்து அவருடைய குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிட்டார். நல்லா நினச்சி பாருங்க, வெறும் 28 வயசில் என்ன ஒரு துணிச்சல் இருந்தால் ஒரு கான்ட்ராக்டர் எதிர்த்து நீதி நேர்மைக்காக அங்கே ஊழல் நடந்ததை தகுந்த ஆதாரத்தோட வெளிவிட்டதன் ஒரே ஒரு காரணத்தினால் இன்னைக்கு அவர் வந்து உயிரிழந்திருக்கிறார். ஆனால் இங்கே இருக்கிற எல்முருகன் டிடி சேனலை உள்ள அனுமதிக்கல, எங்களை பத்திரிகை சுதந்திரம் வேணும், தமிழ்நாட்டில் பத்திரிகை சுதந்திரம் இல்லை அப்படின்னு இங்கே கேட்குறாரு. பாஜக ஆளுகிற மாநிலத்தில் பத்திரிகையாளருக்கு என்னென்ன கெதி நடக்குது அப்படின்னு எல்முருகனுக்கு தெரியாதா? நாம் தென்னிந்தியாவில் உக்காந்துக்கிட்டு நாம் வந்து வளர்ந்துட்டோம் அப்படிங்கிற மிதப்புலேயே நம்ம இருந்துடுறோம். உண்மையிலேயே இந்தியாவில் வட மாநிலங்களில் ரொம்ப ரொம்ப மோசம். அங்கிருந்து கொத்து கொத்தா சாறை சாறையா தமிழ்நாட்டை நோக்கி, அதாவது தென்னிந்தியாவை நோக்கி இங்கே வர்றானுங்க. எதுக்கு? வேலை இல்லை, பசி, பட்டினி, பஞ்சம் அப்படியே தலைவிரித்து ஆடுது பாஜகவுடைய இந்த ஆட்சியில். இந்த லோவர் கேஸ்ட் மிடில் கேஸ்ட்ல இருந்தவங்க எல்லாம் பிச்சை எடுக்கிற கண்டிஷனுக்கு வந்துட்டாங்க. ஒரு வில்லேஜில் உத்தரப்பிரதேசத்தில் கரண்ட்டு கொடுக்கறதுக்காக அந்த டிரான்ஸ்ஃபார்மர் மிஷினை கொண்டு போய் வச்சுட்டு வந்துருக்குறாங்க. அதை ஒரே நாளில் அந்த டிரான்ஸ்ஃபார்மரை திருடி கொண்டு போய் விற்றுக்கிறாங்க. இதில் என்ன ஒரு பெரிய விஷயம்னா, நம்ம இது சிரிக்கிறோம் அப்படிங்கிறத விட சிந்திக்கணும். டிரான்ஸ்ஃபார்மரை எடுத்து நம்ம விற்கிற அளவுக்கு தான் அங்கே இருக்கிறவன் மூளை இருக்குது அப்படின்னா அவனுக்கு இன்னும் லைட்டே இல்லை, கரண்ட்டே போகலை. தமிழ்நாட்டில் மின் இணைப்பு இல்லாத கிராமங்களே இல்லை. ஆனால் அங்கே இன்னுமே சுதந்திரம் அடைஞ்சு இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, நாங்கள் வந்து ராமராஜ்யம் நடத்துகிறோம், நாங்கள் வந்து வல்லரசு நாடுகளில் இருக்கிறோம், இந்தியாவை வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சிக்கு மோடி கொண்டு வந்துட்டாரு அப்படின்னு சொல்கிற அந்த மிதப்பில் பேசுகிற பாஜக இன்னும் பல கிராமங்கள் இருட்டில் மூழ்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத ஒரு வசதியும் அவங்க செய்யலை. 1947 சுதந்திரம் வாங்கின போது பீகார் உண்மையிலேயே ஒரு வளர்ந்த மாநிலமாக இருந்தது. இன்னைக்கு பீகாரையும் ராஜஸ்தானையும் சென்னை சிக்னல்ல பெண்கள் குழந்தைகளோட பிச்சை எடுக்கிறான். நாட்டோட நிலைமையை நீங்கள் நல்லா சிந்திச்சு பார்க்கணும். ஒரு பத்திரிகையாளன் இல்லை அப்படின்னா அங்கே இருக்கிற நல்லது கெட்டதை எதிர்த்து கேள்வி எழுப்புவதற்கு ஆளே இல்லைன்னு அர்த்தம். ஆளுங்கட்சிக்காரன் கேட்பான், கேட்காம போயிடுவான். இல்லைன்னா ஆளுங்கட்சியோட கட்சி, எதிர்கட்சி ஆளுங்கட்சி ரெண்டும் வந்து ஒன்று சேர்ந்துக்கிட்டுக்குள்ள பல குழப்ப வேலையெல்லாம் செய்யும். ஆனால் இந்த விஷயங்களெல்லாம் கண்டுபிடிச்சி வெளியே கொண்டு வரும் பத்திரிகையாளன் தான். அவனுடைய வாயை மூடணும், பத்திரிகையாளரை முடிச்சு கட்டணும். தனக்கு யார் யார் எதிரியோ, தனக்கு யார் யார் எதிர் நிற்கிறாங்களோ அவங்க எல்லாத்தையும் ஓரங்கட்டணும், முடிச்சு கட்டணும் அப்படிங்கிறது தான் நரேந்திர மோடியுடைய அஜெண்டாவாக இருக்குது. நீங்கள் பத்திரிகையாளர் இறந்துருக்கிறாங்க அப்படிங்கும்போது பத்திரிகையாளருக்கு சப்போர்ட்டிவாக நாம் எப்பயுமே இருக்கணும். அடுத்த ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.